பண்ணு, நீ கொடு. ஏய், என்ன இவனே வச்சு பிடிக்கிறான் பால்.
இங்க மதன் சார் ஃபிளாட் எங்க இருக்கு?
Z block right side.
Thank you.
Hi. Mm.
I am
You Vasu, lovable smart guy coming from Trichy. வேலை விஷயமா அப்பாவை பார்க்க வந்திருக்கேன். Am I right?
Yeah.
By the way, I'm Pooja.
ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்க.
Yes.
என் ஃபிளாட் கீ கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா.
ஏன் எங்க வீட்டுக்கெல்லாம் வர மாட்டீங்களா? உள்ள வா தலைவா. அப்பா வெளியே போயிருக்காரு, இப்ப வந்துடுவாரு. அம்மா உள்ளதா இருக்காங்க. மாமே.
ஆ வரேன்.
அம்மா ஒரு மேக்கப் பைத்தியம். ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல twenty hours makeup makeup makeup. தூங்குறப்ப பாத்ரூம் போறப்ப கூட மேக்கப் போட்டுப்பாங்க. அப்புறம் சென்னையில ஒரு கிளப் பாக்கி இல்லாம மெம்பர். ஓய், என்ன நூல் விடுறியா?
ஏ சி, அதெல்லாம் இல்ல.
என்ன இல்ல? கை காட்டு.
எதுக்கு?
காட்ட சொல்றேன். உன் கைரேகைய வச்சு உன்னை பத்தியும் உன் ஃபியூச்சரை பத்தியும் சொல்ல போறேன். ஆ? ஐயோ, இந்த கைரேகைப்படி உன் உடம்புல வெளியே தெரியாத ஒரு பார்ட் குடுமே.
என்னாச்சு? ஆ என்ன அது?
ஒண்ணும் இல்ல, உன் உள்நாக்கு பெருசா இருக்கும். வேணும்னா தனியா போய் கண்ணாடியில பாத்துக்கோ.
நல்ல வேலை.
அப்புறம்
ஹாய் வாசு. அது ஒண்ணும் இல்ல, என் பொண்ணு கொஞ்சம் அஸ்ட்ராலஜி பைத்தியம். Any shock news?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி.
ஆண்டியா?
எஸ்கேப் பண்ணுமே.
No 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 no, நீ என்ன மாலினினே கூப்பிடலாம். முடிஞ்சா மாலி மாலின்னு செல்லமா கூட கூப்பிடலாம்.
Okay Mali.
ம் One minute Pooja.
Yes, coming.
ம் ம் இப்ப போய் தரேன்.
ம்
ஐயே, சரியான அல்ஜிப்ரா ஃபேமிலி வந்து மாட்டிட்டோம் போல இருக்கே.
சீ, இதுதானா? நான் வேற யாரும் இல்ல நினைச்சு டச் அப் எல்லாம் பண்ணிக்கிட்டேன். எல்லாம் வேஸ்டா போச்சு.
இவன் புருஷனா தான் இருக்கணும்.
சதாம் ஹுசேனை பிடிக்கிறதுக்கு நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரொம்ப அதிகம்ப்பா. எது எது ஏ லூசு பாய் குடும்பமா? சாரி, நான் ஒரு செல்லு பைத்தியம். நீ யாரு? வாசு இல்ல?
ம் ஆமாங்க.
ஊர்ல இருந்து எப்ப வந்த? அப்பா அம்மா கணேசா எல்லாரும் சௌரியமா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க சார். உங்க கழுத்துக்கு என்னாச்சு சார்?
ஓ அதுவா, அது ஒண்ணும் இல்ல, அடிக்கடி செல்லுல பிஸியா பேசி பேசி இப்படி ஆயிருச்சு. நம்மளா நிமித்தனா நின்னுக்கிறோம். இந்த வாசு பிளாட்டோட சாவி, போய் ரெஸ்ட் எடு. சாயங்காலம் வந்து எல்லாத்தையும் வழக்கமா பேசிக்கிறோம். ஓகே? ஹலோ, வீரப்பனையும் பின்லடனையும் புடிச்சுட்டா நான் கோமணம் கட்டிட்டு திரியறேன்டி.
Okay bye Pooja. Oh sorry, bye D. ஏய்
அடிக்கடி வீட்டுக்கு வரணும், இல்ல நான் உன் பிளாட்டுக்கு வந்துடுவேன். ம்.
ஆஹா, சரியான மிட்நைட் மசாலா பார்ட்டியா இருக்கும் போல இருக்கே. ம் ஃபேமிலி அப்படிதான் இருக்கும் போல இருக்கே.
என்ன சொன்னீங்க?
டிவில நேத்து கே ஆர் விஜயா நடிச்ச படம் பார்த்துட்டு இருந்தேன். கே ஆர் விஜயா என்னமா ஆக்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா?
யாரு?
K R Vijaya. K R Vijaya.
உங்க அம்மா பேர் என்ன?
அமிர்தவல்லி.
பெத்த அம்மா பேரை கேட்டா இன்சியல் இல்லாம சொல்ற, நடிகை பேரை இன்சியலோட சொல்றியா? பிச்சு புடுவ பிச்சு.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா.
என்னடா பொடியன் போஸ்டர் ஏத்தாரகமா பாத்துட்டு இருக்கறான்?
திருச்சி முல்லை ஏசி நான்கு காட்சிகள் ஆசை காதலன்.
பக்கத்துல போறான். ஒரு அத்மாக்கு யோக்கியமான பையனை ஒரு செகண்ட்ல தப்பா ஃபீல் பண்ணிட்டேன் மேடம். ஒரு அசிங்கமான போஸ்டர் ஒட்டி இருக்காங்க, அதை கிழிக்கணும்னு தோணுச்சு பாரு. அவனை நம்ம பாராட்டி ஆகணும்டா. Please come come. Good, very good. வருங்கால பாரதம் இளைஞர்கள் கையில மட்டும் இல்ல, எங்களை மாதிரி சிறுவர்கள் கையில இருக்குன்னு எடுத்து காட்டிட்டான்.
வேணாம் வேணாம்.
டேய், ஒவ்வொரு இளைஞனுக்கும் இவன் எக்ஸாம்பிளா இருக்கிறான்டா. என்ன உன்ன மாதிரி நல்ல சிந்தனை உள்ள சிறுவர்கள் வளரணும், பெருகணும். டேய், என்ன பொறுத்த வரைக்கும் இவன் ஒரு குவார்டர் விவேகானந்தர். சரிதானே தம்பி?
என்ன சரி, நைட்டு தான் இந்த படத்தை பார்த்தா ஒரு சின்ன பிட்டு கூட இல்ல.
அட பாவி,
இருபத்தஞ்சு ரூபா வேஸ்ட். போஸ்டர் போட்டு ஏமாத்துறானுங்க. அதனால தான் என்னை மாதிரி யாரும் போஸ்டர் பார்த்து படத்துக்கு போய் ஏமாந்துட கூடாதுன்னு போஸ்டர் கிழிச்சிட்டு இருக்கேன். நீங்க போய் ஏமாந்துடாதீங்க. அடுத்த சைக்கிளா பிறந்தா தேர்ல மீட் பண்ணா. வட்டா வட்டா தல.
போடா.
பாத்தியாடா சைக்கிளோட கை சைஸ் கூட பேசுற பேச்ச பத்தியா? டியர் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இவன் சின்ன விவேகானந்தர் நினைச்சேன், இவன் சின்ன பிரேமானந்தா.